Hi friends, welcome to கிராமத்து பட்டாம்பூச்சி. இன்றைக்கி வந்து நம்ம வந்து கோசாலையெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை தான். கோசாலை மீன்ஸ் எங்கள் வீட்டு மாட்டுக்கொட்டை. அவங்களெல்லாம் பிடிச்சி வெளியில் கட்டியிருக்கேன். காலையில் இப்படி தான் இருக்கும். காலைல எழுந்தோடனே பார்த்திங்கன்னா எங்கள் கொல்லை இப்படி தான் மாட்டுக்கொட்டாலாம் இருக்கும். ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போய் கொட்டிடுவோம். கொட்டின பிறகு வெள்ளிக்கிழமை இன்றைக்கி நல்லா ஃபுல்லாக கொட்டாலாம் வாஷ் பண்ணுவேன். மாட்டுத் தொழுவத்தை ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு மாடுங்களெல்லாம் குளிப்பாட்டி அவங்களுக்கு பொட்டெல்லாம் வச்சு கொண்டாந்து அதுக்கு பிறகு காஞ்ச பிறகு கொஞ்சம் உள்ளே கட்டுவோம் கொண்டாந்து. இந்த அலசி விட்டாச்சு. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு அலசி விட்டாச்சு. வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் என்ட்ரன்ஸில் கோலம்லாம் போட்டு வைப்பேன். கொஞ்சம் பார்க்கவே மங்களகரமாக இருக்கும். அதனால் கோலம்லாம் போட்டு விட்ருவேன். ஃபுல்லாக அலசி முடித்தாச்சு. இதுவே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா ஃபுல்லாக ஒட்டி கிட்டி கிடக்கும். அதனால் நல்லா தேய்ச்சி கீச்சி கழுவுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எல்லாம் காஞ்சோடனே வாய்க்கால்லாம் வச்சுருவோம். உள்ள அந்த கவனைக்குள்ளே வச்சுருவோம். கோலம்லாம் போட்டேன் பாருங்கள். சும்மா சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். ஆனால் இதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அலசி இது அள்ளி கொட்டிட்டு அலசிட்டு கோலம்லாம் போட கொஞ்சம் டைம் எடுக்கும். இவங்களெல்லாம் குளிப்பாட்டின பிறகு தான் வந்து கோலமே போடுவேன். பிடிச்சி உள்ளே கட்டியாச்சு. இவர் தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க புது வரவு. 1 வீக் ஆகுது இப்போ தான் பிறந்திருக்காரு. இவங்க தான் அவங்க அம்மா. எல்லாருக்கும் குளிப்பாட்டி பொட்டெல்லாம் வச்சுட்டேன். எப்பயுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ப்ராசஸ் நடக்கும். குளிப்பாட்டி அவங்களுக்கு பொட்டு வைக்கிற வேலை. இவங்க தான் எங்கள் இந்த வீட்டுக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தவங்க கோமாதா. இவங்க இந்த குரூப்லேயே இவங்க தான் கொஞ்சம் பெரிய ஆளாக இருப்பாங்க. ஆனால் யார் கிட்டக்க போனாலும் பயப்படுவாங்க, பயந்துட்டு ஓடுவாங்க. இப்போ கொம்பை பார்த்தா நமக்கு தான் பயமாக இருக்குது. கொம்பெல்லாம் பெருசாக இருக்கும், தடி தடியாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் நம்மளை பார்த்து அவங்க பயப்படுவாங்க. கிட்டக்க போனால் நம்மளை முட்டிடுதோன்னு நம்ம பயப்படுவோம். அவங்க பயந்துட்டு ஓடுவாங்க நம்மளை பார்த்துட்டு. சாதுவாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. தொட மட்டும் கூடாது அவங்கள, தொட்டாக்கா தான் பயப்படுவாங்க. நம்ம ஏதாச்சும் பண்ணிடுறோமா என்னமோன்னு பயப்படுவாங்க. அது அதிகமாக அந்த டாக்டர்லாம் தடுப்பூசி போடுறாங்களா, தடுப்பூசி போடுறது, இந்த மூக்கு கயிறு கட்டுறது, அது கொஞ்சம் ஹார்ஷாக டீல் பண்ணுறதுனால அந்த பயம் அதுங்க அவங்களுக்குள்ள அதிகம். இவங்க கொஞ்சம் சென்சிட்டிவ். திமில்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இது என்ன வகை மாடுங்கிறது தெரில. கிருங்கிறாங்க ஒரு சில பேர். ஒருத்தவங்க வந்து சாகிர்வால்ங்கிறாங்க. ஆனால் சரியாக எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள்.
தாடெல்லாம் எப்படி தொங்குது பாருங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ரெஸ்ட்டை போட்டுருவாங்க. என்னோடய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இவர் பாருங்கள், நெத்தியில் பொட்டெலாம் வச்சுட்டு ஜம்முன்னு தூங்குறாரு. அவங்க அம்மா பிள்ளைய ஏதாச்சும் பண்ணிடுறோமோ என்னமோன்ட்டு பார்க்குறாங்க பாருங்கள். ஓகே, அவ்வளோதான், ஜாப் முடிஞ்சிருச்சு. நான் போய் உள்ளே போய் சாப்பிட போகிறேன். இதுக்கு பிறகு தான் நான் சாப்பிட்ணும். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் ஏதாச்சும் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அவங்களாம் எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அவங்க வேறு நம்ம சாப்பிட்றதாச்சும் பண்ணிடுறோமோ என்னமோ அப்படின்ட்டு அவங்களும் பார்க்குறாங்க. இல்லை இன்னும் கொஞ்சோண்டு ஃபுட்டு கொடுப்போம்னு பார்க்குறாங்க.